நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததும் அதிமுகவும் பாஜகவும் மீண்டும் கூட்டணி அமைப்பார்கள் என காங்கிரஸ் மூத்த தலைவர் ப.சிதம்பரம் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே நடைபெற்ற இந்தியா கூட்டணி கட்சிகளின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவரை ஒருவர் எதிர்ப்பதாக ஐதீகம்தான். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மேடையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிப்பது கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மேடையிலே பாரதிய ஜனதா கட்சியை விமர்சிப்பது கிடையாது. நரேந்திர மோடி அவர்கள் கட்சி, அண்ணாமலை போன்றவர்களெல்லாம் இ பழனிசாமி அவர்களை விமர்சிப்பது கிடையாது. இ பழனிசாமி அவர்கள் கட்சி மேடையிலே நரேந்திர மோடியை விமர்சிப்பது கிடையாது. யாரை விமர்சிக்கிறார்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிக்கிறார்கள். நேற்று வரை ஒன்றாக இருந்த கட்சிகள் இப்போ ஊழல் மாதிரி நடிக்கிறார்களே ஒழிய தேர்தலுக்கு முடிந்த பிறகு இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்றாகத்தான் இருக்கும். பாரதிய ஜனதா கட்சிக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ரகசிய உறவு என்று கூட நான் சொல்ல மாட்டேன். பகிரங்க உறவு இருக்கிறது. டெல்லியிலே உறவு, தமிழ்நாட்டிலே போட்டி போல நடிப்பு. ஆகவேதான் இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்றை ஒன்று விமர்சிப்பது கிடையாது. மாறாக கடந்த காலத்தை திரும்பி பார்த்தீர்கள் என்றால் பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து சட்டங்களுக்கும், அனைத்து தவறான சட்டங்களுக்கும் ஆதரவு தந்ததுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நாடாளுமன்றத்திலே பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த பொல்லாத சட்டங்கள் அனைத்து சட்டங்களுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்து வாக்களித்தார்கள்.